கல்வியியற் கல்லூரிகளுக்கு இணைத்துக் கொள்ளப்படும் ஆசிரிய மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அந்த எண்ணிக்கை ஐந்தாயிரத்திலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு வரை உயரும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் உள்ள பத்தொன்பது கல்வியியற் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களாக மாற்றப்பட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நாட்டில் சமுர்த்தி அபிவிருத்தி வங்கியின் ஊடாக அஸ்வெசும கடன் திட்டம் ஒன்று இந்த மாதம் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக சமூக வலுவூட்டல் இராஜாங்க அமைச்சர் அனும பஸ்குவல் தெரிவித்துள்ளார். இந்த கடன் திட்டத்தின் கீழ் தொழில் முயற்சி, விவசாயம் மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்பவற்றுக்காக விசேட முறையின் கீழ் கடன்கள் வழங்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையின் பன்னிரண்டு பிராந்தியங்களில் ஊவா மற்றும் ருகுணு பகுதிகளுக்கு சொந்தமான டிப்போக்களில் அதிகளவு திருட்டு மற்றும் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான டிப்போக்களின் நடத்துனர்கள் பயண சீட்டு வழங்காமல் பணம் பெற்றுக்கொண்டு நாளாந்தம் ஒரு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை சபைக்கு இல்லாமல் செய்து வருவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பேருந்துகளில் சோதனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனையடுத்து நாளாந்த வருமானம் பல லட்சம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழாய்வின் ஒன்பதாம் நாள் அகழாய்வு பணிகளின் நிறைவில் இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா தெரிவித்தார். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழாய்வின் ஒன்பதாம் நாள் அகழாய்வு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் சட்ட வைத்திய அதிகாரி கனக சபாபதி வாசுதேவன் தலைமையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர், தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதல்களுடன் இந்த ஒன்பதாம் நாள் அகழாய்வுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் தொடர்ச்சியாக இடம்பெறும் அகழாய்வு பணிகளில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து இவ்வாறு இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் ஒரு சைனட் குப்பியும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஆறு வெளிநாட்டு மொழிகள் தெரிந்த ஐநூறிற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பாடசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். அதன்படி ஜெர்மன், பிரெஞ்சு, கொரியன், ஹிந்தி, ஜப்பானிய மொழிகளுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்கால சந்ததியினரை வெளிநாட்டு தொழில் சந்தைக்கு தயார்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
மேல் மாகாணத்தில் முச்சக்கர வண்டி கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அந்த சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேகர இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த நிலையில் நாளை முதல் இந்த கட்டண குறைப்பு நடைமுறைக்கு வருகிறது. இதன்படி இரண்டாவது கிலோமீட்டருக்கு இதுவரை அறவிடப்பட்ட நூறு ரூபா தொன்னூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளதாக அச்சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டார். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக வலுவான பொருளாதார முறைமையொன்று கட்டியெழுப்பப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த முறைமை குறுகிய காலத்திற்கானதாக அன்றி நீண்ட காலத்திற்கு நாட்டின் பொருளாதாரம் சரிவடையாமல் பாதுகாக்கும் வகையில் வலுவாக கட்டமைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கிறோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தில் நவீன வசதிகளுடன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட நீச்சல் தடாகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்விலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பின்பற்றும் பொருளாதார முறைமைகள் மூலம் முன்னேற்றத்தை அடைய முடியாது. இதனால் ஒரு நாடு என்ற வகையில் மேலும் கடன்படுவதை மாத்திரமே செய்ய முடியும். அவ்வாறு செய்தால் இந்த பிள்ளைகள் எதிர்பார்க்கும் சிறந்த எதிர்காலமும் கிடைக்காது. அதேபோல் இன்னும் பதினைந்து வருடங்களில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்படும். அதனால் நாடாக முன்னோக்கி செல்வதா, மீண்டும் பொருளாதாரம் சரிவடைய இடமளிப்பதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். இங்கிருக்கும் பிள்ளைகள் இன்னும் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக வாழப்போகிறீர்கள். அதனால் அரசாங்கம் என்ற வகையில் நாம் இரண்டாயிரத்து ஐம்பது பற்றி சிந்திக்காமல் இரண்டாயிரத்து எழுபத்தைந்து வரையில் தூர நோக்குடன் சிந்திக்க வேண்டியது அவசியம். நாட்டை மீட்டெடுத்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மேலும் ஐந்தாண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார நெருக்கடியில் இருந்து இலங்கை மீண்டு வந்துள்ளமை தொடர்பில் சர்வதேச சமூகம் மத்தியில் சிறந்த கௌரவம் காணப்படுகிறது. எவரும் எதிர்பாராத வேகத்தில் நாம் அதை செய்துள்ளோம். இது பற்றி அறிய பலரும் ஆர்வமாக உள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் இது நடக்குமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடற்றொழில் சமூகங்களுக்கு முன் தயாரிக்கப்பட்ட வீட்டு திட்டம், கடற்றொழில் உபகரணங்கள் மற்றும் அரிசி பொதிகள் உட்பட ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மதிப்பிலான மனிதாபிமான உதவியை சீனா வழங்குகிறது. ஐநூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிலான மூன்று உதவி பொதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு மாகாணங்களுக்கும் சீனாவினால் வழங்கப்படும் மிகப்பெரிய உதவித்தொகையாக இது அமைந்துள்ளது.
காசாவின் தெற்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஹான் யூனிஸ் பகுதியில் நடத்தப்பட்டுள்ள குறித்த தாக்குதலில் இருநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்தவர்கள் நாசர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அனுராதபுரம் திருகோணமலை வீதியில் அனுராதபுரம் திசையில் இருந்து திருகோணமலை திசை நோக்கி பயணித்த சொகுசு கார் ஒன்று ஹொரவப்பொத்தான யானோயா பாலத்தின் பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சாரதிக்கு நித்திரை கலகம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் ஹொரவப்பொத்தான பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஜூன் மாத இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐயாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இதில் சீன மக்கள் வங்கியின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டமும் அடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதே நேரம் இந்த மாதத்தின் நேற்றைய தினம் வரையான காலப்பகுதியில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி ஆறு தசம் எட்டு சதவீதத்தால் வலுவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை உட்பட தொன்னூற்று மூன்று நாடுகளைச் சேர்ந்த பயணிகளுக்கு விசா இன்றி தாய்லாந்துக்கு நுழைய அனுமதி அளிக்கப்படும் என அந்நாட்டு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் நாடோடிகள், ஃப்ரீலான்சர்கள் மற்றும் சமையல், தற்காப்பு கலைகள் போன்ற திறன்களை கற்க விரும்புபவர்களை இலக்காக கொண்டு டெஸ்டினேஷன் தாய்லாந்து விசாவை அறிமுகப்படுத்துகிறது. இந்த நிலையில் தாய்லாந்திற்கு இலங்கையர்கள் காகித விசா பெறாமல் பயணம் செய்யும் முதல் தடவை இதுவாகும் என அந்நாட்டு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.